Assalamu Alaikum Wa Rahmathullahi Wa Barakathuhu. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala sayyidil mursaleen wa alihi wa sahbihi ajma'in. Subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal alimul hakim. சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஒரு மாத காலமாக கடந்த ஜும்மாக்களில் அல்லாஹ்வுடைய திக்ரை பற்றி பல்வேறு கோணத்திலே நாம் சொல்லி வருகிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கொண்டிருந்த பாசத்தினால், கருணையினால் அடுத்த நாளுக்கு, அடுத்த நேரத்திற்கு என்ன நடக்கும், என்ன சோதனைகள் வரும், சந்தோஷமா இருந்துவிட்டால் நாம் அதை நாம் அனுபவிப்போம், சங்கடமாக வந்துவிட்டால் நாம் அதை தாங்க மாட்டோம் என்பதற்காக ஒரு பன்னிரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக சொல்ல வேண்டிய மந்திரங்களை எல்லாம், தெய்வீக மந்திரங்களை எல்லாம் காலையிலும் மாலையிலும் நாம் எந்த அளவுக்கு தற்காப்பாக உஷாராக இருக்க வேண்டும் என்பதில் நபி அவர்கள் நமக்கு சொன்ன அந்த கவலை நாம் அவர்கள் நம் மீது கொண்ட பாசத்தை காட்டுகிறது. நீங்க பாத்தீங்கன்னா பெருமானாருடைய சொற்பொழிவுகள்ல ஒரு அத்தியாயமாக பிரார்த்தனைகள் அப்படின்னு ஒரு தலைப்புல ரசூல்லா பேசியிருப்பாங்க. பிரார்த்தனைகள். நீங்க அந்த பிரார்த்தனைகள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரசூல்லா வந்து கரெக்டா சொல்லியிருப்பாங்க. ஒரு hadees ல சொல்லுவாங்க, அபான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த hadees அறிவிக்கிறாங்க, நீங்கள் காலையிலே அல்லது மாலையிலே இந்த மூன்று தடவை இதை சொல்லிக் கொள்ளுங்கள். இதை சொல்லிக் கொண்டால் உங்களுக்கு எந்த விதமான கெடுதியும் ஏற்படாது, அது நான் கேரண்டி அப்படின்னு சொன்னான். கேரண்டின்னு சொல்றவன் டாக்டர் கொடுக்குற கேரண்டி நடக்குமா? அவன் வந்து திடீர்னு இன்னைக்கு பேப்பர்ல ஒரு செய்தி பார்த்தேன், ரம்டான் தின தினகரன்ல குத்தாலத்துல விற்பாங்க ரம்டான் பழமா, அந்த பழத்துக்கான தின்னு ஒரு பிள்ளை இறந்து போயிடுச்சு. பழ பழத்துல கூட அது பாய்சனா அல்லது அந்த ஸ்வீட்டாங்கிறது நம்மளால ஈர்க்க முடியல. சொல்ல சொல்றாங்க. அதனாலதான் சாப்பிடும் போது கூட அந்த உணவு நமக்கு பாய்சனாக ஆயிடக்கூடாது என்பதற்காக சொல்ல வேண்டிய இஸ்முகளை எல்லாம் சொல்லி சாப்பிட சொன்னான். சொல்வார்கள், நான் ஒரு திக்ரு சொல்லி ஒரு திக்ரு சொல்லி தரேன், வெறும் ரெண்டு வரி தான் இருக்கும், அது அதை ஓதி வந்தால் உங்களுக்கு எந்த கெடுதியும் வராது. அது என்னங்கிறத கடைசியில சொல்றேன், முதலே சொல்லிட்டு அது மதிப்பு இருக்காது. ஆக அது ஒரு அற்புதமான ஒரு திக்ரு சொல்லி தந்தாங்க.
அந்த திக்கரை, இந்த செய்தியை சொன்னவர், இந்த அறிவிக்கக்கூடிய அபான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த hadees அறிவிக்கிறதே அவங்கதான். என்னைக்குமே சஹாபாக்கள் ஒரு செய்தியை சொன்னா முதல் அதை செயல்படுத்திடுவாங்க, அமல் செய்வாங்க. தான் வெறும் செய்தி சொல்றதா இருக்காது. அரசியல்வாதிகளுடைய பேச்சுகள்லாம் பாருங்க, வெறும் வாய் சவடாதான் தான் இருக்கு, ஆனா எதுவுமே செயல்பாடு இருக்காது. ஆனா hadees கள் அறிவிக்கிற சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டுவார். அது மாதிரி அவங்களுடைய முகத்துல ஒரு வாதம் ஒண்ணு, வாதத்துல பல வாதம் இருக்கு. பக்கவாதம், முகவாதம், வாய் கோணி இருக்கு சில நேரத்துல, முகவாதங்கள் பல வகை இருக்கு. அப்ப அபான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹுக்கும் அது வாதம், முகவாதம் ஏற்பட்டு போச்சு, வாய் கோணிருச்சு. அப்ப சில பேர் அவங்க முகத்தை பார்த்தபடியே நின்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, என் முகத்தை நீங்க பாக்குறத பார்த்தா நீங்க ஏதோ கேள்வி கேட்கிறீங்க, ஏங்க நீங்க தான் இந்த hadees ஐயே அறிவிச்சீங்க, இந்த திக்கரை சொன்னா அவங்களுக்கு காலையில் சொன்னா மாலை வரை கெடுதி வராதுன்னு சொன்னீங்க, சொன்ன எனக்கே இந்த முகவாதம் வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படித்தானே? ஆமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன hadees ஐ நான் தான் அறிவிச்சேன், ஆனா எனக்கே இப்படி ஏற்பட்டிருக்கு, அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னது இங்க சரியா நடக்கலையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், இந்த hadees ல எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லை, இந்த hadees ல எந்த விதமான சந்தேகத்துக்குரிய விஷயமும் அல்ல. இன்னைக்கு நான் வேணும்னே ஓதல, டெய்லி ஓதி வந்த நான் இன்று நான் ஓதவில்லை. இன்று ஓதி இருந்தால் எனக்கு இது நடந்திருக்காது. நான் ஏன் ஓதல? வேணும் தான் ஓதல. இன்னைக்கு எது நடந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கா நம்ம அந்த கதை அல்லாஹ்வுடைய விதியை பொருந்தி கொள்ளணும். துன்பமே வந்தாலும் பொருந்தி கொள்ளணும் என்பதற்கு தான் நான் என்ன செய்யல, நான் இதை ஓதல. அதனால் நான் ஓதி இருந்தால் இந்த வாத நோய் என்னை தாக்கியிருக்காது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்களே, அவங்களுக்கு பணிவிடை செய்தவர் ஒரு பத்து பேர் இருந்தாங்க, முக்கியமான ஆட்கள். அவர்களுடைய தலைமை பணியாளர் யாருன்னு சொன்னா அனஸ் ரலியல்லாஹு. அவங்கதான் எல்லா வெளியூர், உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலயும் கூட இருப்பாங்க. தலைமை பணியாளர் சொல்லுவாங்கல்ல, தலைமை, அவங்கதான் ஹெட்டு. அவங்க சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய துவாவினால சுமார் எண்பது நூத்தி நூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு பிறகு எண்பது வருஷம் வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான நபித்தோழர். ஒரு சர்வாதிகார ஆட்சி, அவங்க கடைசி காலத்துல ஒரு சர்வாதிகார ஆட்சி நடந்தது. அந்த ஆட்சியாளராக மக்காவிலே கவர்னராக இருந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ரொம்ப மோசமானவன். பொதுவாக அரசாங்கம் நல்லா இல்லைன்னா ஆட்சியாளர்கள் நம்ம எல்லாரும் விமர்சிக்கிறது எல்லாருமே வளம வளம தானே, எல்லா இடத்துலயும் விமர்சிப்போம், ஆன்மீகவாதிகளே விமர்சிப்பார். அப்ப அவங்க அவனுடைய ஆட்சியை திட்டி போட்டார். யாரோ போய் உளவு சொல்லிட்டாங்க, ஹஜ்ஜாஜ் அவர்களே, அனஸ் அவர்கள் உங்களை தாறுமாறாக கிழிக்கிறார். உடனே கைது பண்ண ஆள் அனுப்பிட்டான், போலீஸ் அனுப்பிட்டான்.
வந்தவன் வந்தவனே எதுக்குப்பா என்னை கைது பண்றீங்கன்னு கேட்டான். இல்ல நீங்க அரசா ஜன கவர்னரை திட்டினி இல்லாம. ஆமா திட்டதான் செய்தேன், திட்டதான் செய்தேன். ஏன் அவன் நான் நல்லவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கல, கெட்டவங்களுக்கு அன்னைக்கு பாருங்க அமைச்சராக இருக்கிறவன் புள்ள திருட்டு பயலா இருக்காங்க, ஊழல் பேர் வழியா இருக்கான். இன்னைக்கு எவ்வளவு பேருடைய மேல கேஸ் இருக்கு பாருங்க. அப்ப நல்லவர்களுக்கெல்லாம் நீ மரியாதை கொடுக்கல, கெட்டவர்களுக்கு மரியாதை கொடுக்கல. அதனாலதான் நான் என்ன செய்தேன், ஆஹ் தைரியமா என்ன செய்தாங்க சொன்னாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபே தைரியமா பேசுனாங்க. வரலாற்றிலே வந்து அவனை ஏத்து பேசினவங்க யாரும் உயிரோடு போனதா கிடையாது. அவன் கையாலேயே சுமார் ஒரு லட்சத்துக்கு ஐம்பது பேர் தான் கம்மி, தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மேல அவன் என்ன செய்திருக்கிறான், கையாலேயே வெட்டி இருக்கான். தைரியமா சொன்னான், யார்கிட்ட பேசுற தெரியுமா, உனக்கு சாதாரண சாவை தரமாட்டேன். அனசர் இல்லாம மிரட்டுறான். எப்படி மிரட்டுறான்? உனக்கு சாதாரண சாவை தரமாட்டேன், இல்ல அக்குத்துலன்னக்க ஷர்ர கத்துலத்தின், உன்னை சித்திரவதை பண்ணி கொடூரமா கொலை பண்ணுவேன், அதெல்லாம் உன்னால முடியாது பண்ண. தைரியமா பேசினான். என் உயிர் உன் கையில இருக்குன்னு எனக்கு தெரிந்தால், என் உயிர் உன் கையில இருக்குன்னு நான் தெரிஞ்சிருந்தா நான் ஒன்னே என்ன செய்திருப்பேன், வணங்கி இருப்பேன். என்ன ஒன்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்தான் சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன செய்தான், அடிக்க பாஞ்சான். அப்ப அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு கடைசி காலத்துல நான் பணிவிடை செய்ததுனால ஒரு துவா ஒண்ணு எனக்கு சொல்லி தந்தா. அந்த துவாவை ஓதுனவங்களுக்கு காலையில ஓதுனா மூணு பேர்னால பாதிப்பு ஏற்படாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, மூணு பேர்னால எந்த அநியாயக்கார அரசனும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ ஒரு நீ அநியாயக்கார அரசன், உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ரெண்டாவது, எந்த காட்டு மிருகங்களும் காட்டுல படுத்தா கூட காட்டு மிருகம் கூட ஒண்ணும் பண்ணாது. அதே போல செய்தானாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. சில கிதாபுல வருது, சூரியத்தாலும் செய்வினையினாலும் என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதை நான் ஓதி இருக்கேன் இன்னைக்கு அந்த கேரண்டில தான் உன்கிட்ட பேசுறேன்னு சொன்னேன். திடீர்னு பேசிட்டு இருந்தாப்புல அடிக்க பாய்ந்தான். பாய்ந்தவன் திடீர்னு ஏதோ கண்டு மிரண்டது போல பின்னாலேயே போனான். சபையோர்கள் கேட்டார்கள், அமைச்சர்கள் கூடி இருந்தவங்க எல்லாம், அரசே இவ்வளவு தைரியமா பேசுறாரு, நீங்க இதுவரைக்கும் உங்களை ஏத்து பேசணும் யாரும் உயிரோடு இந்த இடத்த விட்டு போனதில்லை, ஆனா நீங்க இவரை கண்டு மிரண்டு போய் நிக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன நடக்குது தெரியுமா? அவருடைய தோல் புஜத்திலே ரெண்டு சிங்கம் என் கண்ணிலே தெரிகிறது. என்ன சொன்னா, ராய்து அலா ஆத்தி கைஹி அசதைனி அலிமைனி யகுருஜு அபுவாஹு, ரெண்டு வாயை பிளந்தபடி ரெண்டு சிங்கங்கள் நிற்கிறது. நான் நெருங்கினால் அந்த தலை வாய தலை அவருடைய வாயில போயிரும் போல தெரியுது.
கடைசியில விளங்கிட்டான், இவர் ஒரு பெரிய தற்காப்புல இருக்கிறார் என்று. கடைசியில பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டான். தன்னுடைய மகனை ஏவி விட்டான். அவன் மகன் முகம்மது சொன்னா, முகம்மதே நீ அனஸ் அவர்களை போய் பாரு, ரெண்டு லட்சம் ரூபாய் கொண்டு கொடு, காசுக்கு விலை பேசுறான். முடியாத ஒண்ணு காசுக்கு விலை பேசுவாங்களா இல்லையா? ரெண்டு லட்சம் ரூபாய் பெட்டியில தரேன், எப்படியாவது அவர்கிட்ட அந்த திக்கரை கத்துக்கு வந்தான். கடைசி வரைக்கும் அவன் என்ன செய்யல, சொல்லிக் கொடுக்கவே இல்லை. தான் வபாத்து ஆகக்கூடிய நேரத்தில் தன்னுடைய அடிமை அபான் அவர்களை அழைத்து, அபான் அவர்களே, ரொம்ப காலமாக எனக்கு உதவியா இருந்தீர், உனக்காக நான் ஒரு ஒரு ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு திக்கரை சொல்லி தர்றேன், எந்த காரணத்தை முன்னிட்டும் இது யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, நீ சொல்லிக் கொடுக்க கூடாது, குறிப்பாக அநியாய காரணத்தை சொல்லிக் கொடுக்க கூடாது. சொன்னார்கள் அனசர் இல்லானு, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும், நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், ஏன்னா அவன் இருந்து நீ படிச்சுக்கவே இல்லை. அதுதான் சொன்னாங்க, பிஸ்மில்லா இல்லதி லா யலுரு மா அஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ ஹுவ ஸமீஉல் அலீம். இது சாதாரணமா ஒரு தமிழ்ல கூட எழுதி படிச்சுக்கக்கூடிய ஒரு சாதாரணமான வாயில நுழையக்கூடிய ஒரு வார்த்தை. இது என்ன விஷயம்னா, சஹாபாக்கள் என்னைக்குமே பயிற்சியின் மேல் பயிற்சி, பக்தியில முக்தி காணுவாங்க. ஈரா அதாவது ஈராக்குக்கு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போர்க்களத்துக்கு போயிருந்தாங்க. என்னைக்குமே சஹாபாக்கள் வந்து ஒரு கடல் மேல கூட ஒரு திக்ரை சொல்லிட்டு நடப்பாங்க. அப்படி ஒரு ஒரு பயிற்சி எல்லாம் பெற்றிருந்தான். நான் முன்னால கடந்த கால கடந்த வாரங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன், அலா இப்னுல் ஹதரமி போருக்கு போகும்போது பஹ்ரை தாரை நகருக்கு கடல்லே போனாருன்னு சொன்னேன். யா அலி யா அலி யா அலி யா அலி சொல்லிட்டே நடந்து போனாருன்னு சொன்னேன். அதே போல ஈராக்கிலே ஹீரா நகரிலே தன்னுடைய படையை முற்றுகையிட்டிருந்தாங்க கிறிஸ்துவர்கள். அப்பொழுது ஆட்சி, அப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு கிறிஸ்துவர்கள் நம்ம பேச்சுவார்த்தையில முடிச்சிருவோம், போர் வேண்டாம் அப்படின்னு மத்தியஸ்தத்துக்கு ஒத்து வந்தார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒத்து வரேன், இருக்கிறதுலே மூத்த வயசுல மூத்த ஆளா இங்க கொண்டு வாங்க. முன்னூத்தி ஐம்பது வயசு அந்த நேரத்துல உள்ள வயசு. இன்னைக்கு இன்னைக்கு யாரெல்லாம் அந்த வயசுல யாரும் வாழ முடியாது, அதிகபட்சமா நூறு நூத்தி ரெண்டு போகும். ஆக அந்த நேரத்தில் ஈராக்கிலே முன்னூத்தி அறுபது வயசு உள்ள அப்துல் மசீஹ், அந்த ஒரு கிறிஸ்துவ ஒரு வயது வயோதிகர் அவர் வந்தார். அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்த வந்தார் கிறிஸ்துவர்கள் சார்பா. கையில வரும்போது கண்ணாடி பாட்டில் கொண்டு வந்தார். கையில ஏதோ கண்ணாடி பாட்டில் ஏதோ வச்சிருந்தார். என்ன பெரியவரே கையில என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இது ஒரு விஷப்பாட்டல். அவர் என்ன சொன்னாரு? அந்த பெரியவர் என்ன சொன்னாரு? இது ஒரு விஷப்பாட்டல், இது எதுக்கு கொண்டு வந்திருக்கிறேன்? உங்களோட பேச்சுவார்த்தையை எங்க சமுதாயத்துக்காக நடத்த வந்திருக்கிறேன். உங்களுடைய பேச்சுவார்த்தையில எங்களுக்கும் எங்க சமுதாயத்துக்கு நன்மை இருந்தால் அதை போய் சொல்லுவேன், எங்களுக்கு பாதகமா இருந்தால் அதை சொல்றதை விட இதை குடிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்.
உங்களுடைய பேச்சுவார்த்தை என்ன, எல்லா நேரத்தையும் பேச்சுவார்த்தை ஒத்துப்போன்னு சொல்ல முடியாதுல்ல. உங்களுடைய பேச்சுவார்த்தை எங்களுக்கு ஒத்து போகல, இதை போய் சொல்றதை விட நான் தற்கொலை பண்ணிக்கிறேன். இதுல உள்ள விஷம் எப்படிப்பட்ட விஷயம்னா, இந்த விஷத்துக்கு பேரே சும்முசான் பேர். இந்தியாவிலே தயாராகக்கூடிய ஒரு கொடிய பாம்பினுடைய விஷம் சொல்றாங்க. அந்த விஷத்தை சாப்பிட்டா மந்திரித்தாலும் கேட்காது, ஊசி போட்டாலும் கேட்காது, அடுத்த நிமிஷம் உயிர் போயிடும். அவ்வளவு பவர்ஃபுல் விஷ விஷமா இருக்கு. அந்த சுமுசா விஷத்தை நான் கையில வச்சிருக்கிறேன்னு சொன்னார். என் கையில தான் அப்படின்னு சொன்னாங்க. என் கையில தான் நாங்க அந்த விஷம் அதை வாங்கிக்கிட்டு கையில ஊத்தி தேனை நக்கிற மாதிரி நக்கி குடிச்சாங்க. கையில ஊத்திக்கிட்டு என்ன செய்தாங்க, நாக்கால நக்கி குடிச்சாங்க. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுரு மாஸ்மிஹி ஷைஇன். யாரும் அப்படி நக்கி குடிச்சாரு விஷத்தை. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுரு மாஸ்மிஹி ஷைஇன் ஃபில் அர்தி. ஏன்னா என்னைக்குமே சாபாக்களுக்கு இந்த ஈமானுடைய பவர் அவ்வளவு பெரிய பவர். ஏன்னா நம்மெல்லாம் கலிமா சொன்னது யார்கிட்டயோ நம்ம ஓதின, நமக்கு கலிமா சொல்லி கொடுத்தது யாரு? ரசூல்லாட்ட கலிமா சொன்ன சாப்பாக்கள் எவ்வளவு பவர் இருக்கும். ரசூல்லாட்டையே இருந்து அல்லாஹ்வுடைய தொடர்புல உள்ள அந்த ஈமானுக்கு எவ்வளவு பவர் இருக்கும் பாருங்க. அந்த ஈமானுடைய வலிமையை பாருங்க. அவ்வளவு தைரியம் இருக்கா நமக்கு? அப்படி நக்கி குடிச்சிட்டு தன்னுடைய நாடியால் தட்டார்னு ஒரு அடி அடிச்சாங்க நெஞ்சில. அப்படியே குனிஞ்சு கொஞ்ச நேரம் குப்புன்னு உடம்பு வேத்துச்சு. அப்புறம் உஷாராயிட்டான், அரண்டுட்டான் அந்த ஆள். போய் சொன்னா இவர் என்ன சொன்னாலும் கேளுங்க, விஷமே அவருக்கு முடியல, விஷமே வேலை செய்யல, இவரெல்லாம் ஒரு தனி பயிற்சி பெற்ற ஆள் மாதிரி தெரியுது. இவர் என்ன பேசினாலும் இவருக்கு இவர் என்ன சொன்னாலும் ஒத்துப்போங்க, இவருக்கு நாலு கோடி ரூபா கொடுத்துருவோம் வருஷத்துக்கு அப்படின்னு ஒருத்தன் வந்துட்டான். வருஷத்துக்கு எவ்வளவு கொடுத்துருவோம் வரி? நாலு கோடி ரூபாய், எண்பதனாயிரம் வெள்ளின்னு சொன்னான். அன்னைக்கு உள்ள கடைக்கு நாலு கோடி ரூபா, நல்லா இருப்பீங்க ஆளை விடுங்க அப்படின்னா. எப்படிப்பட்ட பயிற்சி பாருங்க. இந்த நிகழ்ச்சியை அடுத்து எழுதிட்டு எழுதியிருப்பாரு வரலாறுல இமாம் திர்மிதி எழுதியிருப்பாங்க ஏழாம் நூற்றாண்டுல. ரசூலுல்லாஹ்வுடைய மதீனாவுடைய அன்சாரி சஹாபாக்கள் ஒரு ஆலிம் இருந்தார், அபூ தர்தா. இன்னைக்கு அவங்க சிரியாவிலே டமாஸ்கஸ் நகரத்திலே அங்க போன உடனே ஒரு பெரிய காலேஜே உருவாக்குனாங்களாம். அந்த காலேஜில் ஆயிரத்தி ஐநூறு பேர் அன்னைக்கே படிச்சாங்களாம். சஹாபாக்கள் உருவாக்கிய பல் பல்கலைக்கழகம் டமாஸ்கஸ் நகரத்துல. மதீனாவினுடைய மதீனாவில் உள்ள ஆட்கள் புள்ள பாருங்க ஆலிம்களா இருப்பாங்க. quran எழுதுறது யார்? உள்ள மதீனா ஆலிம்கள் தானங்க எழுதுனாங்க. quran மதீனாவில் உள்ளவங்க தான் பெரிய பெரிய சட்ட மேதைகளா இருந்தா. மக்காவாசிகள் உள்ள பிசினஸ் மேன், மதீனாவாசிகள் முழுவதும் யா யாரா இருந்தாங்க? ஃபுல்லா ஆலிம்கள் ஹாபில்களா இருந்தா. ஆக அபூ தர்தா ரலியல்லாஹு அந்த ஆலிம்கள ஒரு ஆளு. அவங்க கிட்ட உங்களுடைய அடிமை பெண் சொன்னாங்க, அபூ தர்தா அவர்களே, நீங்கள் மனிதனா அல்லது பேயா அப்படின்னு கேட்டார். சின்னா நீங்க பிசாசா மனிதனா அப்படின்னு அந்த அடிமை பெண் கேட்டா. என்னை பார்த்தா உனக்கு என்ன வித்தியாசம் தெரியுது? ஏன்னா மனுஷனா தெரியலையா? என்னை பார்த்து பேய் பிசாசான்னு கேட்கறிய என்னன்னு. இல்ல, உங்களுக்கு நாற்பது நாள் சோத்துல விஷம் வச்சு தரேன், சாகாம இருக்கீல அப்படின்னு.
என்ன சொன்னா, உங்களுக்கு சோத்துல எத்தனை வருஷம் எத்தனை நாள் விஷம் வச்சு தர்றேன், நாற்பது நாள் விஷம் வச்சு தர்றேன், ஆனா நீங்க சாகாம இருக்கீங்க. ஆனா பாம்பு அப்போ சின்னதா என் விஷத்தால கொல்ல முடியாது. அப்ப அவங்க சொன்னாங்க, இன்னல்ல அல்லா, அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியவர்கள். எந்த திக்ரை கொண்டு? இஸ்முல் ஆலம், உயர்ந்த திக்ரை கொண்டு திக்ரு செய்யக்கூடியவர்கள். நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு சோறு சாப்பிடுறார்கள், எங்களுக்கு பாய்சன் எல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு சொன்னா, நீ ஆமா நீ எதுக்கா என்ன சாவடிக்க திட்டம் போடுறான்னு கேட்டாங்க. இல்ல விடுதலை ஆகணும், உங்களை சாகடிச்சால் விடுதலை ஆகலாங்க, அதுதானே தேவை, உன்னை விடுதலை தானே வேணும், உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போ அப்படின்ட்டான். விடுவோமாங்க நம்மள? சோத்துல விசரிச்சாலும் விடுவோமா நம்மள? ஆஹ் ஒரு சந்தேக கேஸ்லயே போலீஸ் நேத்து என்ன அண்ணமா அடிச்சு ஒருத்தர் அந்த அஜித் குமார், அவன் பேர் அஜித் குமார், அந்த பேர் அடிச்சு, ஐயோ பாவம் அந்த பையனை இருபது வயசு பையனை போட்டு சாவு அடிச்சுட்டு இப்ப ஐம்பது லட்ச ரூபாய் கையில கொண்டு கொடுத்து முதலமைச்சரே மன்னிச்சுக்கம்மா தெரியாம நடந்துச்சுங்க. ஒண்ணுமே இல்ல, எந்த தப்பும் படல, கேஸ் பதிவாகல. நமக்கெல்லாம் என்ன நல்லமா பாதுகாத்துங்க. அநியாயம்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அநியாயமாக ஆ கொலை பண்றதுக்கு வந்தவங்களை கூட மன்னிச்சு என்ன செய்யிட்டாங்க, விட்டுட்டா. எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, சாபாக்கள் ரசூலுல்லாஹ் கொடுத்த ஒவ்வொன்றும் வைரம், தங்கம், ஒவ்வொரு திக்ர்களும் தங்கம். ஆனால் அதுல பயிற்சியை பெற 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 அதனுடைய பக்குவங்களை உயர்ந்து போயிட்டே இருக்கும். எந்த விஷயத்திலுமே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இங்கிலீஷ் மருந்து மாதிரி வேலை செய்யுமான்னு பாக்குறான் நம்ம. இன்ஜெக்ஷன் போட்டோம்னா உடனே காய்ச்சல் போயிடணும், அது மாதிரி உடனே வேலை செய்யணும்னு பாக்கான். ஒரு தவ வலிமைக்கு பிறகுதான் என்ன செய்தாங்க, ஒரு பவரை பெற்றாங்க. அந்த காலத்து ஒரே நாள்லயே ஒரு குழந்தையை வெளியாக்குறதுக்கு ஒரு வருஷம் வயிற்றுக்குள்ள இருக்கணும். அது உடனே உருவாக்க முடியுமா எதையுமே? அப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே மக்காவுல ரெண்டு ஆலிம்கள் இருந்தாங்க. பஹ்ருத்தீன் தௌரிசி பெரிய ஹதீசுக்களை மேதை அவங்க. பஹ்ருத்தீன் தௌரிசின்னு ஒரு ஆலிம் இருந்தாங்க. அந்த காலத்துல உள்ள ஆலிம்கள் எல்லாம் ஒரு கலையில திறமையா இருந்தா இன்னொரு கலையை வேற ஆள்கிட்ட போய் படிப்பாங்க. அப்படித்தானாங்க? ஒரு பல் டாக்டர், ஒரு பெரிய டாக்டரு, அவரு வேற துறையில இருப்பாரு, கண்ணுக்கு கண் டாக்டரை போய் தான் அவர் காட்டணும். அப்படித்தானங்க? பல் டாக்டர் வந்து ஒரு சாதாரண அன்னைக்கு ஒரு எம்டி சொன்னார், எனக்கு தெரிஞ்ச ஒரு எம்டி டாக்டர், நான் பல்ல போய் ஒரு டாக்டர் போய் காட்டணும். நம்ம அவர் பல்லுக்கு அவர் அவர் பல் டாக்டர் தானே அவர் காட்ட முடியும். அதே மாதிரி அந்த ரெண்டு ஆலிம்கள் இருந்தாங்க மக்கால. அவர் பேரை பகுஷேஷ் பகுருத்தீன் தௌரிசி, ஹதீஸ்ல பெரிய மேதை, ஹதீஸ்ல நிறைய hadees படிச்சவங்க. அவங்கள்ட்ட தக்கியுத்தீன் ஹவுரானிங்கிற ஒரு ஆலிம், அவங்க எதுல சிறந்தவங்கன்னு சொன்னா, சட்ட பாகப்பிரிவினை இருக்குல்ல, சொத்து சம்பந்தமான பாகப்பிரிவு இருக்குல்லங்க, அந்த பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க பெரிய மேதை. அப்ப என்ன செய்தாங்க, ஷேக் பக்ருத்தீன் தௌரிசி hadees கலை நிபுணர் என்ன செய்தாங்க, பாகப்பிரிவினையை யார்கிட்ட போய் படிக்கிறாங்க, தக்கியுத்தீன் ஹவுரானி பாகப்பே கலை ஆலிம்கிட்ட போய் படிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சபையில ஒரு தேள் வருது. தேள் வருது. தேள் வரும்போது அந்த பாடம் நடத்திட்டு இருக்காங்களா, பாகப்பிரிவினை பாடம் நடத்திட்டு இருக்காங்களா, அந்த தேளை கையில எடுத்துக்கிட்டு சும்மா அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. தேளை, மீன் அல்லது. சிலங்க அந்த மீன் என்ன வந்து துடிச்சிட்டு இருக்கிற கையில எடுத்து விளையாண்டு இருப்போம் இல்ல, அது மீன் இல்லைங்க, தேளை. அது தேளை எடுத்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க கிதாப் ஓதிட்டு இருக்கிறவங்க பாக்குறாங்க, என்னது நம்முடைய குருநாதர் தேளை கையில வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க, அப்படியே கிதாபு கீழே வச்சுட்டாங்க. இது என்ன நடக்குதுங்க, இதுக்கு என்ன விளக்கம்? அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க தான் பெரிய hadees கலையில பெரிய மேதையாச்ச, இதுல உள்ள விளக்கம் உங்க நீங்க படிச்ச hadees உங்களுக்கே தெரியணுமே, என்கிட்ட என்ன hadees இருக்கு? ஆமா, ரசூலுல்லாஹ் hadees ல சொன்னாங்களா இல்லையா? பிஸ்மில்லா இல்லதி லா யதுரு மாஸ்மி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ ஹுவ ஸமீஉல் அலீம் சொன்னா அவங்களுக்கு என்ன செய்யாது, எந்த விதமான தீங்கு ஏற்படாது. காலையில சொன்னா மாலை வரை, மாலையில சொன்னா காலை வரை ஏற்படாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு நான் காலையில அதனால தேலை வச்சு விளையாண்டுட்டு இருக்கேன். நீங்க விளையாடுங்க, உங்களுக்கு போட்டு தள்ளிடுவாங்க. நீங்க தேலை வச்சு விளையாடுங்க போவோம். ஆக எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, சாபாக்களுடைய ஈமான்னா, ஈமானுங்கிறது உள்ளத்துல, உடலில, ரத்தத்துல, மூச்சில, பேச்சில எல்லாத்திலயுமே அந்த வாடை இருக்கும். சும்மா சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக அரசியல் கூட்டணி தேர்தலில் ஏற்படுதில்லை, இந்த மாதிரி எல்லாம் சாபாக்கள்கிட்ட சந்தர்ப்ப ஈமான் இல்ல. தேவையான பள்ளியாசலுக்கு வர்றது, தேவையான நோன்பு வைக்கிறது, தேவையான தர்மம் கொடுக்கறது, நல்ல குஷியா இருக்கிற நேரத்துல மறந்துறது, கஷ்ட நேரத்துல பள்ளியாசல் ஏமாத்துறது அல்ல அந்த ஏமாளியா? எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி வாழ்ந்த அந்த பெருமக்கள் தன்னுடைய சொல்லுக்கு அப்படி ஒரு பவரை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதனாலதான் ஒரு மனிதர் இருந்தாரு, ஒரு மனிதர் இருந்தாருங்க. அந்த மனிதர் வந்து புள்ளி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். இமாம் யாஃபி தன்னுடைய கிதாபில் எழுதுவாரு, புள்ளி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு கட்டு ஒரு ரூபா, ஒரு கட்டு ஒரு ரூபா, வாயில புள்ள அதான், எதையுமே சொன்னதில்லை. சக்கராத்து காலில் லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு சொல்லி கொடுத்தா ஒரு கட்டு ஒரு ரூபா, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி கொடுத்தா அந்த என்ன சொல்றாரு, ஒரு கட்டு ஒரு ரூபா. நல்ல விளங்குதா? இப்போ நம்ம நாவு எதிலே பயிற்சியை அதிகமாக சொல்லிக் கொள்கிறதோ நம்முடைய வாழ்நாளில் அதிகமா சின்ன பிள்ளைங்க பாருங்க, தூக்கும் போது ஏதாவது ஒண்ணு வளருவாங்க. காலையில எதை அதிகமா சொன்னாங்களோ பிரெஞ்சு மார்கள் விளையாடுவாங்க, அதுதான் அங்க நாக்களோ. அப்ப நம்முடைய உணர்வு எப்படி இருக்கணும். இதே சமயத்தில் இந்த செய்தி எழுதிட்டு யாபி இமாம் அடுத்த ஒரு செய்தி எழுதுவாங்க. நல்லவர்களுடைய முடிவு பாருங்க, அவங்களுக்கு லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி கொடுத்த உடனே இவங்க லா இலா இல்ல சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா தன்சீல மிம்மன் கத்வா. சக்கராத் கால்ல அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஏழு ஆயத்து ஓதி முடிக்கிறாங்க. இல்லைங்க, திரும்ப லா இலாஹ இல்ல சொல்லுங்க, திரும்ப தாஹா மான் சொல்லலாம். quran ஓடு வாழ்ந்தவர்கள், quran உடைய திக்ரையே தன்னுடைய திக்ரா வைத்துக் கொண்டவர்கள் என்ன சொன்ன கொடுத்தாலும் quran தான் சக்கராத்து கால்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய திக்ர்களை நம்முடைய சுவாசத்திலும் வாசத்திலும் அதிகமான முறையில் அவருடைய ஈடுபாடு. ஏன்னா எழுதி போட்டிருப்பாங்க பள்ளியாசல்ல, இது செல்லுக்கு அணைகன், ஏன்னா படைப்பின அதாவது படைத்தவன் தொடர்பில் படைப்பினங்கள் தொடர் தொடர்பில் ரத்து செய்யுங்கள். அங்கேயும் செல்லை தூக்கிட்டு வந்து முய் முய்யும் சத்தம் போட வச்சு அடுத்தவன் தொழுகையும் கெடுக்கிறான் நிறைய பேர். எவ்வளவு விஷயம் பாருங்க. இதனாலதான் வந்து ஒரு ஒரு நான் புருணை ஒரு புருணைக்கு அதாவது அங்க தராவி தொழுவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போயிருக்கும்போது பெருநா அன்னைக்கு அரசரை பாக்குறதுக்கு எல்லாரும் அன்னைக்கு எல்லாரும் அரசனை பார்க்கலாம். நம்ம ஊர் நம்ம நாட்டுல அப்படி பார்க்க முடியாது. அரசரை பார்க்க போகும்போது செல்லு யாரும் உள்ள கொண்டு போக கூடாது. ஒரு அரசனை பார்க்க போறதுக்கே செல்லு கிடையாது. ஆனா நீங்க ஆண்டவனை சந்திக்கிறது உங்க பள்ளியாசலுக்கு வர்றோம். அப்ப எவ்வளவு பெரிய கனெக்ஷனை கட் பண்ணிட்டு போகணும், எவ்வளவு பெரிய இது பாருங்க. அந்த அளவு இழிச்ச வாயனா அல்ல. அவன் பாருங்க, பச்சை புள்ளைய கொண்டு வந்துகிட்டு அவன் பாசத்தை பள்ளியாசல கொண்டு வரணும்னு சொல்லி அன்னைக்கு ஒருத்தன் பள்ளியாசல மூணு பேர் சத்தம் போட்டு அடக்கம், அவ்வளவு தூரம் போயிட்டு அதை மோதியார் சொன்னா அப்படித்தான் கொண்டு வருவாங்களாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சின்ன பிள்ளைய பள்ளியாசல் கொண்டு வராதீங்க, அது நம்ம எல்லாரும் டேனுக்கு எடுத்து விட்டுருவாரு, திடீர் மோ சிறுநீர் கழிச்சிடும், திடீர் சத்தம் போட்டு கிடக்கும், எல்லாம் சேர்ந்து அல்லாஹ் அக்பர் சமியல்லா லிமன் ஹமீது அதையும் சேர்ந்து சொல்லிட்டு கிடக்கு. பாருங்க, நம்முடைய தொழுகையை கெடுக்கிறதுக்கு இடைஞ்சலா போயிரும். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கவனம், ஓர்மை என்பதுதான் நமக்கு முக்கியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய திக்ரிலும் ஃபிக்ரிலும் quran இலும் ஒரே மூச்சாக இஹ்லாஸாக சொல்லக்கூடிய இதான் சொல்லுவாங்க. சகல் புஸ்தரி ஒரு ஜும்மா தொழுதுட்டு வெளியே வந்தவன மக்களை பார்த்தாங்களாம், இவங்க எல்லாம் லாயிலா இல்லல்லா சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, இருக்கு இவங்க எல்லாம் லாயிலா இல்ல சொல்றவங்க தான், ஆனா இதுல இஹ்லாஸான ஆட்கள் அதிகமா கிடையாதுன்னு சொன்னாங்களா சகல் புஸ்தரி. ஒரு ஜும்மால எல்லாரும் தூக்கிட்டு வரும்போது எல்லாமே லாயிலா இல்லா சொல்ற திக்ர் அடிக்கிற ஆட்கள் தான், எல்லாமே லாயிலா சொல்றாங்க, யாரும் உல தூய்மையான லாயிலா சொல்ற ஆள் கிடையாதுன்னாங்களாம். அல்லாஹ் நம்முடைய லாயிலாவை உல தூய்மையுள்ள லாயிலாவை அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.